பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கும் மாற்றுக் கட்சியிலிருந்து வந்திருக்கும் மற்றும் வெள்ளாளர் முன்னேற்ற சங்கத்திலிருந்து வந்திருக்கும் அன்பு தோழர்களுக்கும் மேடையில் அமைந்திருக்கும் பொறுப்பாளர்களுக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, குளிரூட்டப்பட்ட அறை, விதவிதமான கட்டவுட், ஆனால் நம்பர் ஒன் புகைப்பட கலைஞர், ஆனால் போலியான கோற்றுக்கும் பிரியாணிக்கும் கூட்டத்தை சேர்க்கவில்லை. யார் உண்மையாக கலைய கழகத்தில் இணைய விருப்பம் உள்ளவர்களோ அவர்கள் மட்டும் மண்டபத்திற்கு வாருங்கள் என்று அழைப்பு விடுத்தேன். நான் கூட்டத்தை சேர்க்க அதிமுகவோ திமுகவோ அல்ல, தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த ஒரு தஞ்சை மாவட்ட உறுப்பினர். இதுதான் உண்மையான அரசியல். பணபலம் இருக்கு என்பதற்காக கூட்டத்தை காட்டி அரசியல் செய்வான் அல்ல. அவர்களுக்கு அமர இடமும் அன்பான உணவும் உண்மையான உறுப்பினர் கார்டும் கொடுப்பவன் மட்டுமே தமிழக வெற்றி கழகத்தின் உண்மையான உறுப்பினர். இதுதான் உண்மையான அரசியல். இவன் தான் மக்களுக்கு உண்மையாக சேவை செய்வான். அரசியல் என்பது தொழில் அல்ல, மக்களுக்கு செய்கின்ற சேவை என்று புரிய வைப்போம். கூட்டத்தை கூட்டுவது பெரிதல்ல, அவர்கள் நமக்கானவர்களா நம்மவர்களா என்று யோசித்து சேர்க்க வேண்டும். மீண்டும் ஒரு முறை பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இன்னும் ஒரு முறை சொல்கிறேன், உங்களுக்கு என்ன பொறுப்பு என்று கேட்கிறார்கள். நான் இந்த கழகத்தில் கட்சியில் காலெடுத்து வை காலெடுத்து வைக்கும் போதே க கண்ணியம் மிக்கம் குறையாமல் கட்சியில் நடப்பதே என்னுடைய மிகப்பெரிய பொறுப்பு. தஞ்சை வடக்கு மாவட்டம் யாருடைய கோட்டையாக இருந்தாலும் அந்த கோட்டை மேல் தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை நடுவதே என்னுடைய பொறுப்பு. தோழர்களே, தோழர்களே, நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள் செய்திகளை எல்லாம். பதினாறு கோடியில் ஒரு பாலம் கட்டப்பட்டுள்ளது. தொண்ணூறு நாட்களில் அந்த பாலம் காணவில்லை. கேட்டால் ஐம்பத்தாறாயிரம் கனஅடி தண்ணீர் வர வேண்டிய இடத்தில் இரண்டு லட்சம் கனஅடி தண்ணீர் வந்தது என்று சொல்கிறார்கள். ஆனால் நான் சொல்கிறேன், நீங்கள் இப்போது திரும்பவும் ஒரு பதினாறு கோடியில் பாலம் கட்டினால் முப்பத்தி ரெண்டு கோடியாகும். அந்த முப்பத்தி ரெண்டு கோடியிலே நீங்கள் ஒரு பாலம் கட்டியிருந்தால் அந்த பாலம் இன்று நன்றாக இருந்திருக்கும். உங்கள் திட்டமிடல் சரியில்லை. உங்களுடைய ஊழலும் அதாவது அரசு அதிகாரிகள் கொடுக்கும் லஞ்சமும் மாற வேண்டும் என்றால் ஒரு புனிதமான ஒரு தெளிவான ஒரு அரசியல் இந்த தமிழ்நாட்டில் வர வேண்டும். அதுதான் தமிழக வெற்றி கழக அரசியல்.
விரைவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் மீண்டும் யாரெல்லாம் உண்மையாக கழகத்தில் இணைய இருக்கிறார்களோ அது பல்லாயிரக்கணக்கானவர்களை திரட்டி படையில் தோற்பவன் அல்ல நான், முன்னூறு பருத்தி வீரர்களை கொண்டு படையில் ஜெயிப்பவன் நான். மீண்டும் வாய்ப்பளித்த எனக்கு நன்றி கூறி இடமமர்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.